நீ live போல வர ஏதாச்சும் ஒரு ஊரில் வேணால் அப்படி ஏதாவது லேட்டாக ஆகிடும்.
ஆ
மற்றபடியெல்லாம் இங்கே வந்து நினைக்கிற அளவுக்குலாம் இங்கே இல்லை.
தம்பி கொஞ்சம் வெளியே உட்காருங்க பிரசாந்த், வெளியே உட்காருறான். மேடை விட்டு கொஞ்சம் வெளியே வந்து உட்காந்து பேசுங்கப்பா கமிட்டி.
போன கடைக்கு ஆள் போட்டாரா ஏன் கடைக்கு தான்
இல்லையா? ஆள் இருக்கா?
கேட்டார். நான் அப்படியே வரேன்னு சொன்னேன். அவன் விளாடுவான் போல, அவன் தங்கச்சி இருக்குங்க.
ம்.
வரேன்னு சொன்னா போயும் வரமாட்டேங்க சொல்லுங்க.
நம்ம கடைக்கு ஒரு ஆள் வச்சா அப்படி லைவ் ஓட்டுற மட்டும் கடையில்.
ஆ கடையில் இருந்தா
ம். நம்ம தனியாக ஸ்டூடியோ போட்டு
ஆ ஆ சரி ஆள் இருக்கு.
ம்.
இதில் வேலை பார்க்குது அந்த பிள்ளை, எஸ்ஐஎஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸில்.
எதில்? ஆ ஆ.
எவ்வளோ சம்பளம் தர சொல்லு, நான் கேட்குறேன். அந்த பிள்ளை தோறாக தான் இருக்கு.
நானாக ரொம்ப ரெண்டு மூணு மாதம் சம்பளம் இல்லாமல் இது பண்ணி எங்கள் ஊரில் இருக்காங்க தெரியும்.
ம் அப்படிலாம் இங்கே வேலை பார்க்குதுங்க, எனக்கு ரொம்ப ப்ரெஷராக இருக்குடா, சாயங்காலம் தான் சொல்லிச்சுங்க என்கிட்ட.
நமக்கு வந்து இந்த மாடு வந்து இப்போ நாலு மணிக்கு அதுக்காக கடைக்கு திறக்க முடியாதா?
ஆ ஆ அப்போ வந்து கடையை திறந்து.
கடையை திறந்துருந்து பார்த்துருந்தா போதும்.
ம் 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 மற்றபடி எடிட்டிங் இந்த மாதிரினா அந்த பிள்ளைங்க எல்லாமே தெரியும்ல அப்புறம்.
நம்ம அந்த ஃபங்க்ஷனுக்கு வரப்போ அது மட்டும். அதெல்லாம் அதெல்லாம் சும்மா
ஆ ah
Do or die third raid.
நம்ம சொல்லி கொடுத்துருவோம்.
இல்லை இந்த பிள்ளைக்கு எல்லாமே தெரியும்.
இல்லை இருந்தாலும்
ஆமாம். ஆ
மேக்ஸிமம் ஆல்பம் ஒர்க்கு மட்டும் பார்க்கணும்.
ஆ
அதான் மற்ற நேரத்தில் வர்றப்ப கடையில் கடையிலன்னா ஆள் இருந்தால்
ம் சரி இது வச்சுருக்கியா? நான் ஃபோட்டோ எடுக்கிறது வச்சுருக்கியா என்ன இல்லையா?
இல்லை இல்லை
ம் இல்லையா கடையில் ஃபோட்டோ எடுப்பாங்கல்ல, இது பிரிண்ட் போடுவாங்கல்ல, அது இருக்கு.
பிரிண்ட் இருக்கியா?
ம்
Third raid.
இதை திருப்பணுமா?
ஆ
நான் இதை பார்த்துட்டே இருக்கேன், அது சொல்லணும்ல நீ.
இங்கே என்னமோ லைன் அப்படி மேலே போய்க்கிறோம்.
ம். நீ எப்போ அம்மா கல்யாணம் பண்ணுற? என்ன என்ன கதை? எப்போ கல்யாணம்?
நீயே பண்ணாமல் இருக்க, நான் ஏன் நீ ஏன் பண்ணாமல் இருக்க?
ஆ. என்ன இனிமேல் தான் பண்ண பார்த்துட்டு இருக்கோம். பொண்ணு இருக்கா?
ஆ
எங்கே இருக்கு?
எங்கள் ஊரில் தான்.
ஊரில்
தங்கச்சி இருக்கியா?
யாருயா?
தங்கச்சி
ஏய்யா, அவங்க ஆயி எங்கிட்ட பேசக்கூட கதை பார்க்குறா. நீ யாரு? கன்றாம்பட்டி ஆவாது. கடைக்கு போனால் கன்றாம்பட்டி கடைக்கு போனால் கூட பேச மாட்றாங்க என்னால்.
கன்றாம்பட்டி தான். அந்த பிள்ளை கன்றாம்பட்டி தான் கல்யாணம் பண்ண போகிறாங்க. கன்றாம்பட்டி ஆகாது.
இல்லை அம்மா கன்றாம்பட்டி ஆகுங்க.
உண்மையா இல்லையா? அப்படிதான் கேள்விப்பட்டேன்.
இல்லையாம்மா அதான் அப்படின்னு அன்னைக்கு தீபாக்கா வந்துச்சு.
ஆ அது இல்லையாம்மா?
ஆ இல்லையாம்மா, அவங்க ஆயா அதனால தான் எங்கேயுமே இதுக்கு விடாமலாம் வச்சு விடாமலாம் வச்சுருக்காங்க.
அப்புறம்
ஆ.
அது இல்லையா?
ம்.
அந்த அங்கிட்டு பெரிய பட்டன்
இதுயா? இதா?
இங்கே
இது இது அமுத்துனா எங்கே போகும்?
ஜூம் போவோம்.
ஆ okay okay.
பின்னாடி வந்துடும், முன்னாடி வரும்.
ஆ ஆ சரியா, சந்தோஷம்.
நான் யாராச்சும் வந்தீங்கன்னா கொஞ்சம் வந்து இன்ஃபார்ம் பண்ணிருங்கண்ணே, உங்களுக்கு ரவுண்டு போட்டுருவோம். இந்த டீம் எந்த அணியாவது வந்தா வந்தா இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரவுண்டு போட்டுருவோண்ணே.
கல்யாணம் பண்ணுறாங்க இல்லையான்னு கேட்டுக்கிருக்கேன். வேறெல்லாம் இந்த பிள்ளை வயசு இருக்குங்கய்யா?
யாரு? ஆ இருபத்தாறு வயசு கிட்ட இருக்குங்க.
இருபத்தேழு இருபத்தெட்டு இருக்குங்கய்யா.
ஆ ஏய் இல்லையா,
ஆ எனக்கே இருபத்தெட்டியா? அந்த பிள்ளை இருபத்தெட்டு இருபத்தாறு.
இருபத்தாறு அந்த ரேஞ்சாக இருக்கும்.
ஆமாம், எனக்கு இருபத்தெட்டு. இந்த பிள்ளை இன்னும் ஒரு வருஷம்
ரவுடி மாதிரி ராவுராயா. ஆமாம், ரவுடி மாதிரி பேசுகிறா.
பேசுகிறாப்புல.
பேசுது அவங்க ஆயி.
அந்த பிள்ளைக்கு ஆள் தான் போகிறதா இருக்கும்.
ம்
காரியம் அவன் தான் எவ்வளோ தூரம் வழி வழி
ம் ஆமாம், எல்லாம்
காரியம் வந்துட்டு
Do or die, third raid.
ஒரு டீமெல்லாம் ஃபஸ்ட் ரவுண்டே தோற்றுருக்காங்க.
ஆ எனக்கு போக்க தெரியாது. புரோட்டா போட்டுங்க. ஆ ஏ நான் இங்கே அவங்க live இந்த டைம் உங்களாம் அங்கேயே live எடுத்துருவேன். சீக்கிரம் போங்க. என்ன ஆ ஆ எடுத்துருவேன், எல்லாம் கரெக்டாக எடுத்துருவேன் போங்க. ஆ
நவீன.
அது வேற ஒரு சரக்குல இருக்காங்க.
இதற்கு அடுத்த கட்டமாக விழாப்பட்டி புதிய பறவை பொய்கைப்பட்டி நேரடியாக அணுகுவாங்க. அதற்கு அடுத்த கட்டமாக அரவணூர் வெற்று வளர்ச்சிப்பட்டி நீங்களும் ரெடியாக இருந்துக்கோங்க.
அஃபென்ஸ் இவங்க டக்குன்னு கிளைம் பண்ணுறாங்களா? யாருமே இல்லை இல்லை, எல்லாம் புது ஆளுங்க மூணு பேர். ஏஜே காலேஜ் விளையாடுவாங்க. MELAMATHUR விஜயநாமதியா என்ன இங்கே இங்கிட்டு ஒரு காலேஜ் கவுண்டமுட்டி இருக்கு உள்ளூர் பக்கத்தில்.
சரி,
நான் லியோனி என்ன அடுத்த ரவுண்டா? ஆ நான் உங்கள்கிட்ட சொல்லனா நீங்கள் என்ன உட்காந்துருப்பீங்க. நான் போய் நோட்டை பார்த்தேன், உங்களாலே பேரே காணா, உங்களால பேரே காணா. அப்புறம் தான் நான் சொன்னேன், டேய் போங்க, ஏன் நாங்களாம் நேற்று நைட்டு என்ன நியூஸ் போட்டு விட்டோன்னே அப்படின்னா, அதெல்லாம் இல்லை, இப்போ போய் நேம் கொடுத்தா தான் வரும் அப்படின்னு. ஆ
ஆறு எங்காவது விளாண்டு போய் ஆறு ஆறு ஆறு
உங்கள் எட்டாவது ரவுண்டியா? எட்டாவது ரவுண்டு வரும். ஆ பதினாறு, அப்போ எட்டாவது ரவுண்டு வரும்.
இது அஞ்சு தான் வரும். இது அஞ்சாவது ரவுண்டு. எங்காவது மூணாவது ரவுண்டு விளாண்டாங்க மறநூறு. அது செகண்ட் ரவுண்டு வர மாட்டாங்க.
யாரு?
எங்காவது மாட்டாங்க.
ஏன் இப்போ எங்காலும் இந்த மாதிரி நாங்கள் இப்போ தோப்பட்டில் போய் போன வாரம் விளாண்டுட்டு செகண்ட் ரவுண்டு போகல. ஃபஸ்ட் ரவுண்டு வளையப்படி விட்டுலாம் அவங்களால விளாண்டுனா வந்துருப்பாங்க.
ஆ அதே தான் ப்ரைஸ் வாங்கிடுவாங்க.
அவங்களாம் விளாண்டுப்பாங்க. அவங்கள எடுத்து விட்டு கைப்பிடி இப்படி எடுத்து விட்டு
Super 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 tackle.
சிறிது நேரம் ஆட்ட இடைவேளை.
எங்களது அழைப்பை ஏற்றிருந்ததில்ல.
இதற்கு அடுத்த ஆட்டமாக விழாப்பட்டி புதிய பறவை பெய்யப்பட்டி உள்ளது. அதற்கு அடுத்த ஆட்டமாக அரவனூர் வெண்சுடர் வடக்கீர்பட்டி. அதற்கு அடுத்த ஆட்டமாக ஜீவா பிரதர் கவரியாம்பட்டி ரகு அன்பு தம்பிகள் போடுவார்பட்டி. அதற்கு அடுத்த ஆட்டமாக செல்வ விநாயகா தென்னலூர் கனடாப்பட்டி.
விளம்பரம் போட.
அதற்கு அடுத்த ஆட்டமாக சாந்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் கொளத்தூர் இன ராஜநாடி இனாவரட்டிப்பட்டி.
ஆ
இந்த ரெடியா இருக்கவங்க சொன்ன டீம்ல.
ஆ இது எந்த ம் ரெண்டு தான் போடுவியா? ஆ அடுத்து யாரு? வாட்ஸ்அப் சொல்லு. வாட்ஸ்அப் அவருக்கு எவ்வளோ காசு வாங்கணும்?
ஆயிரரூவா.
ஆ ஆயிரம் ரூபா.
ம் அதுக்கு முன்னாடி இவங்களுக்கு போட்டேன், அந்த பப்பு கடைக்காரங்களுக்கு.
ஆ
மலர்
ஆ அதெல்லாம் கூட வாங்குவியா அவங்கெல்லாம்?
ஜெயகாந்த். ஆ அவங்களாம் காசு இல்லை.
ஏன்னா ரெண்டு ரூபா நாள் வாங்குவியா? ஆ
இவர் வந்து நம்மளோட ஃப்ளெக்ஸ் அடிப்பார்.
ஆ ஆ ஆ
இவர் நம்மள்ட்ட ஃப்ளெக்ஸ் அடிப்பார்.
யார்?
வாட்ஸ்அப்பு ரெகுலர் கஸ்டமரு ஃபுல் டைம்.
ஆ ஆ
இதற்கு அடுத்தபடியாக விழாக்கோட்டை அணியினரும் பொய்யப்பட்டி அணியினரும் ஆயத்தமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சட்டையை பற்றி வாங்க மாட்டேன். சரி தீபாவளி டைம்னால சரி ரைட்டு போட்டு
என்ன இல்லையா நீ? ஏ புஷ்பா வந்ததே எல்லாம் புஷ்பல்ல வந்தான். எங்க? இல்லை இல்லை ஆள் இருக்காங்க.
தீபாவளிக்கு பசங்களுக்கு சட்டை எடுத்து கொடுத்துட்டு,
ஆ ஆ
தீபாவளிக்கு இருந்தால் பசங்களுக்கு லைவ் காரங்க சட்டை எடுத்து கொடுக்கணுமா, காசு வாங்குறாங்கல்ல போன் பண்ணுறாங்க.
ஆ ஆ ஆ முடிஞ்சு முடிஞ்சு விளம்பரம் முடிச்சு வரும் விடு.
சரி அப்படின்னு நம்ம ஆளுக்கு போட்டு விட்டேன்.
ஆ
நம்ம ஆளு பால் போமா ஆரோக்கியசாமி ஆரோக்கியசாமி போவோமா
ஆ அது வேணாம்.
அவர் எப்படி விளாண்டுருவாங்க.
ஆமாம், அதெல்லாம் ப்ரோஜனமாக இருக்கணும். அவன் வர்றப்போ அவன்லாம் live பார்க்க மாட்டாங்க ஐயா. அவனை சார்ந்து யாராச்சும் ஒரு ஆள் பார்த்து சொல்லணும். இந்த மாதிரி நான் அவங்கள்ட்ட சொல்லிட்டு அவன் சொல்லுவேன், நீ இதை போட்டு அவங்களுக்கு அனுப்பிச்சு டேக் பண்ணி விடு.
ஆ ம்
அவன் சொல்லு, அதுக்கப்புறம் அவன் என்ன ரியாக்ஷன் சொல்கிறான் பார்த்து நான் சொல்கிறேன். அவனே உன்னை தேடுவேன். யார் மூலியமா? ராமசாமி சொல்லு, ராமசாமி பேசுகிறேன் அப்படின்னு.
இவங்க இன்னொரு ஜவுளி கடைக்காரங்க
ஆ
மணிக்கிற அடிச்சுருவாங்க.
ஆ
சரி வந்து மேட்ச்
ம் தீபாவளி நீங்கள் வருஷம் live போடுறியா?
live கிடையாது, ரெக்கார்டு எடுத்து
ஆ live வேறு யார் போடுறாங்களா? live இல்லை.
live கிடையாது.
ஏன்
அவங்க டவர் கிடைக்காது.
கூப்பிட்டாங்களா? கூப்பிடலையா?
ஆ ஃப்ளெக்ஸு பத்து கொஞ்சம் காலேஜ் எடுத்து
ஆ அங்கேயா?
ஆ
அவங்க அவங்கள இது பண்ணால் சொல்ல, அங்கே ஆள் இருக்காங்க அவங்கள.
நம்ம இருக்காங்க க்ளோஸ். நம்ம தான் நம்ம ஊரில் ஃபங்க்ஷனாக நம்ம தான் எடுத்துருக்கோம்.
ம் ம்
வந்து ரெண்டாயிரரூவா ஐயாயிரரூவா காசு கேட்டாங்க.
ஆ
ஏன்டா இன்னும் எங்கள் ஊருக்கே இருந்தாங்க.
இதற்கு அடுத்த ஆட்டமாக விழாப்பட்டி அதனை எதிர்த்து புதிய பறவை.
ஆ
ஏதாச்சும் பண்ணியா பண்ணியானாங்க.
Last five minutes.
சரி ஒரு ப பத்து பத்து ஃப்ளெக்ஸ் எடுத்து போய்
Last five minutes.
நேற்று அடிச்சு கொடுத்துருவாங்க.
ஆ உங்காள் எப்போ ஃப்ரெண்டு போடுறேன்னாரு, அதுக்கு தான் படிக்க வச்சாரு. என்ன போடுறாரா என்ன?
யாரு இந்த
போனார் தான். ஆ ஃப்ளெக்ஸு பிரிண்ட்ரு
யாரை பிடிக்க வச்சாரு?
உன்னை கிளாஸ் அதுதானே சேர்த்து விட்டாரு முத முதல்ல.
நான் எங்கேயா கிளாஸ் போனேன்? ஏன்
ஆ யோ அந்த இது டிக்கிக்கிட்ட போகலையா? அந்த ப்ளே சாய்ஸ்கிட்ட போகலையா?
பிளே சார்ஜில் போயிடலாம் அதெல்லாம் போகல.
ஆ
ஒரு ஒரு நாலு நாள் கூட போகல.
ஆ
அதுக்கப்புறம் போய் ஆனால் க கங்கால இவனை வேலை பார்க்க
ஆ
அவங்க சொல்கிறதெல்லாம் இங்கிலீஷில் சொல்லி கொடுத்தாங்க, நமக்கு இங்கிலீஷே தெரியாது.
ஆ
நான் நாலு நாள் தான் போனேன்.
ஆ ஆ
நாலு நாள் கூட கூட நாலு நாள் போனேன். அடுத்து ஒரு ஒரு நாள் விட்டுட்டு அடுத்து ஒரு நாள் போனேன்.
எவ்வளோ மிஷினில்? ஆ
மிஷின்லாம் கூடையா
எத்தனை லட்சம் வரும்?
பன்னெண்டு பதிமூணு மிஷினுக்கு மட்டுமே பன்னெண்டு பதிமூணு ரூபா கடைக்கு எப்படினாலும் ஒரு அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் செலவு பண்ணுவாங்க.
பன்னெண்டு பதி ஆ என்ன என்ன
ஆட்டம் முடிய லாஸ்ட் ஃபோர் மினிட்ஸ்.
பேட்ரி இன்வெர்ட்ரு வாங்கணும்.
ஆ
பத்து பேட்டரியாச்சும் வேணும். பத்து பேட்டரி பன்னெண்டு பேட்டரி வாங்கணும்.
ஏன் அது நிற்கக்கூடாதா ஓடிட்டு இருக்கும்போது?
ஆமாம், இப்போ கரண்டு போச்சுன்னா வச்சுக்கோ, அந்த இது நின்றுச்சுன்னா அந்த மிஷின் அவ்வளோதான்.
ஆ ஆ அதுக்கு எவ்வளோ லோன் தருவாங்க?
லோன்லாம் வாங்கிக்கலாம்.
ஆ
கரெக்டாக இருந்தால் அந்த அளவுக்கு நம்ம இது காட்டினா லோன்லாம் வாங்கிக்க ஏன்னா அது முதலுக்கு நல்ல முதல்ல எல்லாம் லோன்லாம் வாங்கிக்க.
ஆ ஆ ஆ
அது இல்லாமல் மூணு வருஷத்துக்கு மூணு மாதம் தான் அது பிஸ்னஸே. அது அது நம்ம வந்து இன்னொரு பிஸ்னஸ் இருந்துட்டு இதை ரன் ஆகணும்,
ஆ
இதற்கு அடுத்த ஆட்டமாக
மேனேஜ் பண்ணணும்.
விழாப்பட்டி புதிய பறவை பொய்கைப்பட்டி. அதற்கு அடுத்த ஆட்டமாக அதவனூர் வெட்சிலர் வடக்குசேர்பட்டி.
கடைக்கே எப்படினாலும் ப
அதற்கு அடுத்த ஆட்டமாக ஜீவாபுரம் கருடையாம்பட்டி ரகு அன்பு தம்பிகள் போடுவார்பட்டி.
சிஸ்டம்
என்ன ரெடியா இருந்து வந்தாங்க.
மாத செலவு
இந்த மூன்று ரவுண்டு கொஞ்சம் சீக்கிரமா வந்துருங்க.
கடை ஓனாள் ஓடாட்டினாலும் நாற்பது ரூபா முப்பது ரூபா செலவு.
ஆ
அது வேலைக்கு ஒருத்தனை போட்டோம்னா,
ஆட்டம் முடிய கடைசி மூன்று நிமிடம்.
ஆனால் அந்த ஆவணி மாதம் தை மாதம் அந்த அளவுக்கு சம்பாதிக்கலாம்.
அவங்க பழக்கம் வச்சு தான் சம்பாதிக்கலாம் மற்ற.
பழக்கம் வச்சா சம்பாதிக்கலாம். அதுவும் வேலை வந்தாலும் சம்பாதிக்கலாம்.
ஆமாம். ஆ ம் ஆமாம்.
சும்மா வச்சிருந்தா சம்பாதிக்க முடியாது.
ஆ
ரவுண்ட் முடிய போது விழாப்பட்டி புதிய பறவை பொய்கைப்பட்டி உள்ள வந்துருங்க.
ஆனால் இவன் பூரா மணப்பாறை போடுற வேஸ்ட்டு.
ஆ மணப்பாறையில் போடுறது வேஸ்ட்டுங்கய்யா.
மணப்பாறையில் ஏகப்பட்ட மிஷின் ஆகி போச்சு. எல்லாம் போட்டு இப்போ எல்லாமே காய்ச்சல்.
ஆ ஆ என் செல்லு சார்ஜ் இல்லையா தலை? அதான் சார் இல்லையா, ஆஃப் ஆயிருன்னு சொன்னேன்.
ஃபோன் பண்ணுறதுல ஒன்றும் இல்லை, சார்ஜ் நோண்ட போகிற மாதிரி எத்தனை பர்சன்டேஜ் இருக்கு உங்கள்ட்ட? யாரும் சார்ஜ் ஆகுன்னு தெரியல.
அவங்க வந்து மறந்துடும் இல்லைன்னு
என்ன கால் நம்பர்
எழுபத்தேழு முப்பத்தஞ்சு போடு, எழுபத்தேழு முப்பத்தஞ்சு அடி. அப்படி போடாதயா,
எழுபத்தேழு.
முப்பத்தஞ்சு அடியா.
நம்பர் சேவ் பண்ணுறது இப்படியே போட்டு இது வரைக்கும் ஏன்னா மேனேஜ்
ஆட்டமுடைய கடைசி இரண்டு நிமிடங்கள்.
யாரு
Last two minutes.
எங்க கரூருக்கா? பதினஞ்சு இந்த ரவுண்ட் ஆடிட்டு போனேன். நாளைக்கு
ஏன் எங்கேயா இருக்கேனா?
ஏ அடுத்த ரவுண்ட் அறிவிச்சுடுறா.
அவன் காலைல இங்கே போகணுமா?
விழாப்பட்டி அணியினரும் பொய்யப்பட்டி அணியினரும் ஆயத்தமாக வருகிறோம்.
எங்கே?
Last one minute.
Karur போகணுமா? நான் போகிறேன்னு காலைல நானும் அதை சொல்லி கேட்க மாட்டேன்.
ஏ ஒரு ரவுண்டு விளாண்டு போகிறாங்க.
கால் பிச்சிருச்சுண்ணே வந்து என்னென்ன பண்ணுறது அப்படின்னு.
தற்பொழுது விழாப்பட்டி அணியினரும் பொய்யப்பட்டி அணியினரும் மிக விரைவாக ஆடுகிறோம்.
என்ன உள்ள வாங்க. விழாப்பட்டி.